இலங்கையிலே இருக்கக்கூடிய அனைத்து வாக்காளர்களுக்கும் வாக்களிக்கின்ற உரிமை இருக்கின்றது. அவர்கள் இயலாமைக்கு உட்பட்டவர்களாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அதே போன்று வயது முதிர்ந்தவர்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அனைவருக்கும் சந்தர்ப்பம் வழங்கப்படுகின்றது. அந்த சந்தர்ப்பத்தின் அடிப்படையிலே அனைவருக்கும் வாக்களிக்கும் உரிமை இருக்கின்றது. ஆகவே அனைவரும் வாக்குச்சாவடிகளை இலகுவாக அடைந்து கொள்வதற்கு ஏதுவான வாக்குகளை அளிப்பதற்கு ஏதுவான சகல ஏற்பாடுகளையும் தேர்தல் ஆணைக்குழு மேற்கொண்டிருக்கிறது. குறிப்பாக நீங்கள் வாக்களிப்பு நிலையங்களிலே பின்பற்ற வேண்டிய விடயங்கள் என்கின்ற ஒரு முக்கியமான செய்தியை நாங்கள் தெரிவிக்கின்றோம். நீங்கள் எதிர்வரும் 21ஆம் தேதி சனிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை வாக்களிப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது. ஆகவே காலதாமதங்களை தவிர்த்து காலையிலேயே வாக்களிப்பு நிலையங்களுக்கு சென்று உங்கள் வாக்குகளை பதிவு செய்யுமாறு தேர்தல் ஆணைக்குழு கேட்டுக்கொள்கின்றது. வாக்களிக்க செல்லும் போது அயலவர்கள், நண்பர்கள் என்று கூட்டமாக செல்லாமல் நீங்கள் சென்று உங்கள் வாக்கை அளித்து வாக்கு அளித்த பின்னர் அமைதியாக மீண்டும் உங்கள் வீடுகளுக்கு திரும்புமாறு தேர்தல் ஆணைக்குழு அறிவுறுத்துகின்றது. நீங்கள் வாக்களிக்க செல்கின்ற போது உங்களுடன் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டையை எடுத்து செல்வது இலகுவானதாக இருக்கும். அங்கே வாக்குச்சாவடியிலே உங்களுக்குரிய தொடர் இலக்கத்தையும் உங்களை அடையாளப்படுத்திக் கொள்வதற்கும் அது பொருத்தமானதாக காணப்படும். அதேவேளை வாக்களிப்பு நிலையங்களிலே உங்கள் அடையாளத்தை நீங்கள் தெளிவாக வெளிப்படுத்தும் பட்சத்தில் மாத்திரமே உங்களுக்கு அது வாக்களிக்கும் சந்தர்ப்பம் இருக்கின்றது. ஆகவே நீங்கள் உங்கள் அடையாளத்தை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். அடையாளத்தை உறுதிப்படுத்துவதற்காக அடையாளங்களை உறுதிப்படுத்துகின்ற ஆவணமாக தேசிய அடையாள அட்டை, தேசிய அடையாள அட்டை இல்லாத சந்தர்ப்பத்திலே செல்லுபடியாகின்ற ஒரு கடவுச்சீட்டு அல்லது செல்லுபடியாகக்கூடிய சாரதி அனுமதி பத்திரம், ஓய்வூதியம் பெறுவராக இருந்தால் ஓய்வூதிய அட்டை மற்றும் வயது முதிர்ந்தவர்களாக வழங்கப்படக்கூடிய மூத்தோருக்கான அடையாள அட்டை, சமய தலைவர்களாக வழங்கப்படக்கூடிய அடையாள அட்டை போன்றவை இதிலே மாற்றீடாக பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும். இதற்கு மேலதிகமாக இந்த அடையாள அட்டைகள் இல்லாதவர்கள் தேர்தல் ஆணைக்குழுவை அணுகி கிராம உத்தியோகத்தர்களாக நீங்கள் ஒரு தற்காலிக அடையாள அட்டையை பெற்றுக்கொள்ள முடியும். அவற்றை விட உங்களுக்கு தெரியும், பதிவு திணைக்களத்தினாலே தற்போது அடையாள அட்டைக்கு பதிலாக ஒரு வெள்ளை A4 தாளிலே உங்கள் அடையாளத்தை உறுதிப்படுத்தி ஒரு ஆவணம் வழங்கப்படும். அந்த ஆவணமும் வாக்குச்சாவடிகளிலே ஏற்றுக்கொள்ளப்படும். இதற்கு மேலதிகமாக தேர்தல் ஆணைக்குழு இயலாமைக்கு உட்பட்ட வாக்காளர்களுக்காக அடையாள அட்டைகளை பெற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். அந்த அடையாள அட்டையும் வாக்குச்சாவடிகளிலே செல்லுபடியான அடையாளங்களை வெளிப்படுத்தும் ஆவணமாக ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. இவற்றை நீங்கள் காண்பித்த பின்னர் வாக்குச்சாவடியிலே உங்களது பெயரை சத்தமாக அழைப்பார்கள். அந்த உங்களது பேர் அழைக்கப்படும் வரை அமைதியாக காத்திருக்கவும். உங்கள் பேர் அழைக்கப்பட்ட பின்னர் உங்களது இடக்கை யின் சிறு விரலிலே ஒரு அழிக்க முடியாத மையினால் அடையாளமிடப்படும். அந்த மையினால் அடையாளமிடப்பட்ட பின்னர் உங்களுக்கான வாக்குச்சீட்டு உங்களது கையிலே வழங்கப்படும். வாக்குச்சீட்டை பெற்றுக்கொள்ளும் நீங்கள் அந்த இரகசியமான வாக்களிக்கும் அந்த சிற்றறை அல்லது அந்த கூட்டுக்குள்ளே சென்று உங்களது வாக்கை நீங்கள் அளித்து அவற்றை முறையாக மடித்து வாக்குப்பட்டியினுள் இட்டு பின்னர் அங்கிருந்து அமைதியாக வெளியேற முடியும். இந்த விடயங்களுக்கு மேலதிகமாக இயலாமை கொண்ட வாக்காளர்களுக்கு வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கும் முகமாக தேர்தல் ஆணைக்குழு பல்வேறு செயற்பாடுகளில் ஈடுபட்டிருக்கின்றது. பொதுவாக சக்கர நாற்காலியிலே வரக்கூடிய வாக்காளர்கள் இலகுவாக வாக்குச்சாவடிகளை அடைவதற்காக சாய்தளங்களை அமைப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அந்த வசதியை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதேவேளை குறிப்பாக உங்களுக்கு தெரியும், பார்வை குறைபாடுடையவர்கள் அல்லது கண் பார்வையற்ற வாக்காளர்கள் இதுவரை காலமும் யாராவது ஒரு உதவியாளரை அழைத்து வந்து வாக்களிக்கின்ற ஒரு சூழல் காணப்பட்டது. ஆகவே அங்கே இரகசியத்தன்மை சம்பந்தமாக ஒரு கேள்வி இருக்கின்றது. அதனை நிவர்த்தி செய்வதற்காக தேர்தல் ஆணைக்குழு தற்போது இவ்வாறான ஒரு டாக்டைல் ஸ்டென்சில் ஒன்றை அறிமுகப்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த மட்டை அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் இருக்கும். கட்புலனற்ற ஒரு வாக்காளர் வாக்குச்சாவடிக்கு செல்கின்ற போது அங்கே வாக்குச்சாவடியிலே கடமையிலே ஈடுபட்டிருக்கக்கூடிய சிரேஷ்ட தலைமை தாங்கும் உத்தியோகத்தர் இந்த கருவியினுள்ளே வாக்கு சீட்டினை உள்நுழைத்து அவரிடம் கையளிப்பார். பின்னர் இவர் அந்த வாக்கு சீட்டிலே வேட்பாளர்கள் இருக்கின்ற ஒழுங்குமுறையும் அவர் வாசிப்பார். ஆகவே அந்த வாக்காளர் தனது மனதுக்குள்ளே தனது வேட்பாளர்கள் எத்தனாவது இடத்தில் இருக்கிறார் என்பதை குறித்து கொண்டு சிற்றறைக்குள்ளே சென்று தனிமையாக அவற்றை தொட்டு உணர முடியும். அந்த ஒழுங்கை தொட்டு உணர்ந்து தனது வாக்கை அளிக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பாடு செய்யப்படுகின்றது. இது இலங்கையிலே இந்த முறை வாக்களிப்பதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய 13,423 வாக்குச்சாவடிகளிலும் இந்த ஒழுங்கு மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இதற்கு மேலதிகமாக உங்களுக்கு தெரியும், செவிப்புலனற்ற வாக்காளர்கள் வாக்களிக்க வருகின்ற போது செவிப்புலனற்ற வாக்காளர்கள் சாதாரணமாக இவருக்கும் அவரை பார்க்கின்ற போது அடையாளப்படுத்த முடியாது. அவர்கள் வாக்குச்சாவடியில் உள்நுழைந்த பின்னரே அதை அடையாளப்படுத்த முடியும். அங்கே ஏற்படக்கூடிய அசௌகரியங்களை தவிர்த்துக் கொள்வதற்காக தேர்தல் ஆணைக்குழு தேர்தல் கடமையில் ஈடுபட்டிருக்கக்கூடிய உத்தியோகத்தில் பலரை சைகை மொழி பயிற்சியை வழங்கியிருக்கின்ற அதே வேளையிலே இதிலே நாங்கள் காண்பிக்கப்படக்கூடிய இந்த ஒரு சுவரொட்டி ஊடாக சைகை மொழியில் அவர்களிடம் தேசிய அடையாளத்தை பெற்றுக் கொள்வது எவ்வாறு, அவர்களது அடையாளத்தை உறுதிப்படுத்துவதற்கான ஆவணங்களை கேட்பது எவ்வாறு, பெயரை அறிந்தவர் எவ்வாறு போன்ற விடயங்கள் இதிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இதுவும் அங்கே அனைத்து வாக்கு சாவடிகளிலுமே அல்லது வாக்களிப்பு நிலையங்களிலும் வெளிப்படுத்தப்பட்டிருக்கும். இவற்றை வைத்தும் நாங்கள் அவர்களை அடையாளப்படுத்திக் கொள்ளலாம். அதுக்கான ஏற்பாடுகளும் தேர்தல் ஆணைக்குழு மேற்கொண்டிருக்கின்றது.
இதற்கு மேலதிகமாக உங்களது வாக்காளர் அட்டை உங்களுக்கு இதுவரை கிடைக்கப்பெறவில்லையாக இருந்தால் உங்கள் பகுதிக்குரிய, உங்கள் வீடு அமைந்துள்ள பகுதிக்குரிய தபால் நிலையங்களை நீங்கள் அணுகுங்கள். அங்கே விநியோகிக்கப்பட்டு முடிக்காத வாக்காளர் அட்டைகள் இருக்கும். அந்த வாக்காளர் அட்டைகளை நீங்கள் அங்கிருந்து பெற்றுக்கொள்ளலாம். அல்லது தேர்தல் ஆணைக்குழுவின் இணையதளமான www.elections.gov.lk என்ற இணையதளத்திற்கு சென்று அங்கே இதற்கான வசதி செய்யப்பட்டிருக்கின்றது. அதிலே உங்களது தேசிய அடையாள அட்டை உட்படுத்தி ஒரு வாக்காளர் அட்டையின் மாதிரியை நீங்கள் அச்சிட்டுக் கொள்ளலாம். அதையும் நீங்கள் எடுத்து வாக்குச்சாவடியை கொண்டு அதை காண்பித்து உங்கள் வாக்கை நீங்கள் அளிக்கக்கூடியதாக இருக்கும். மிகவும் முக்கியமாக ஜனாதிபதி தேர்தலிலே வாக்களிக்கும் முறை சம்பந்தமாக பல்வேறு சமூக ஊடகங்களிலும் பல்வேறு கருத்துக்கள் பகிரப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இது தேர்தல் ஆணைக்குழுவின் உத்தியோகபூர்வமான அறிக்கை என்ற வகையிலே தேர்தல் ஆணைக்குழுவின் உத்தியோகபூர்வ அறிவிப்பை நீங்கள் பின்பற்றுமாறு தேர்தல் ஆணைக்குழு சகல வாக்காளர்களையும் வினயமாக கேட்டுக்கொள்கின்றது.